வாக்கிங் செல்லும்போது இந்த ஒன்பது தப்பை மட்டும் பண்ணீடாதீங்க. நடைபயிற்சி எளிமையான மற்றும் ஆரோக்கியமான பயிற்சிகளில் ஒன்றாகும். ஆனால் அதில் பெரும்பாலானவர்கள் செய்யும் பிழைகளையும் அவற்றை எவ்வாறு சரிசெய்வது என்பதையும் நாங்கள் பட்டியலிட்டுள்ளோம். தவறான காலணிகளை அணிவது அசௌகரியம், கொப்புளங்கள் மற்றும் நீண்டகால பாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குஷன் கொண்ட நன்கு பொருந்தக்கூடிய நடைபயிற்சி காலணிகளை தேர்வு செய்யவும். நடக்கும்போது ஒரு பக்கமாக நடப்பது முதுகு மற்றும் கழுத்து வலியை ஏற்படுத்தலாம். உங்கள் முதுகை நேராக வைத்து, தோள்களை தளர்வாக வைத்து, முன்னோக்கி பார்த்து நடங்க. அதிகமாக நடப்பது உங்கள் கால்கள் மற்றும் மூட்டுகளில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக தினமும் ஒரே அளவு தூரத்தை நடக்கவும். மிக வேகமாகச் செல்வது சோர்வை ஏற்படுத்தும். அதே சமயம் மிகவும் மெதுவாகச் செல்வது ஆரோக்கிய நன்மைகளை தராது. உங்கள் இதய துடிப்பை அதிகரிக்கும். மிதமான வேகத்தை இலக்காக கொள்ளுங்கள். உங்கள் கைகளை இறுக்கமாக வைத்திருப்பது நடைபயிற்சியின் செயல்திறனை குறைக்கும். சமநிலையை மேம்படுத்தவும் அதிக கலோரிகளை குறைக்க உங்கள் கைகளை இயல்பாகவே ஆடுங்கள். சீரற்ற நிலப்பரப்பில் நடப்பது கீழே விழும் அபாயத்தை அதிகரிக்கும். நிலையான பாதைகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் எங்கு கால் வைக்கிறீர்கள் என்பதை நினைவில் வைத்து நடங்கள். பலர் நடக்கும்போது அறியாமலேயே மூச்சை பிடித்துக் கொள்கிறார்கள். இதனால் ஆக்சிஜன் உட்கொள்ளல் குறைகிறது. இந்த தவறுகளை தவிர்ப்பது உங்கள் நடைப்பயிற்சியை பாதுகாப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றும்.